Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கண் கலங்கிய அமைச்சர், எதிர்பார்க்காத திமுக நிர்வாகிகள். தாராபுரம் மூலனூரில் இந்தி திணிப்புக்கு எதிராக திமுகவில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன், கலைஞர் மற்றும் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்து பேசுகையில் கண் கலங்கி பேச முடியாமல் அழுது கொண்டே வெள்ளை கைக்குட்டையில் முகத்தை துடைத்துக் கொண்டு பேசினார்.
முதலமைச்சர் சகோதரர் உதயநிதி அவருடைய அறிவிப்பு வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற, அதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற நம்முடைய பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர்
குறிப்பாக 96ஆம் ஆண்டு, அதே போல 2001ஆம் ஆண்டு, 2006ஆம் ஆண்டு என்கிற வகையில் 3 முறை இந்த தொகுதியில் வேட்பாளராக இருந்த பொழுது வெற்றி பெறச் செய்து சட்டமன்ற உறுப்பினராகவும் அதே போல அமைச்சராக பொறுப்பேற்கிற வகையிலே அரசியலிலே ஒரு மேன்மைத்தன்மை உருவாக்கி தந்த உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்து இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைவர் கலைஞர் அவர்களோடும் அதே போல நம்முடைய கழக தலைவரோடும் நம்முடைய இளைஞரணியினுடைய செயலாளர் இன்றைக்கு அவரும் இன்றைக்கு இந்த கழக இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்று மாண்புமிகு துணை முதலமைச்சராக பொறுப்பேற்று பணியாற்றி கொண்டிருக்கிற காலகட்டத்தில் மீண்டும் இன்றைக்கு இரண்டாவது முறையாக அமைச்சராக பொறுப்பேற்று பணியாற்றுகின்ற ஒரு வாய்ப்பை வழங்கியதில் உங்களுக்கும் பெரும் பங்கு இருக்கிறது என்பது இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே பேசிய அனைவரும் இன்றைய சூழ்நிலை பற்றி, அரசியல் சூழ்நிலை, குறிப்பாக ஒன்றிய அரசு எந்த அளவுக்கு வஞ்சிக்கிறது, அதுவும் குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டை இன்றைக்கு பிரதமர் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்து இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைவர் கலைஞர் அவர்களோடும் அதே போல நம்முடைய கழக தலைவரோடும் நம்முடைய இளைஞரணியினுடைய செயலாளர் இன்றைக்கு அவரும் இன்றைக்கு இந்த கழக இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்று மாண்புமிகு துணை முதலமைச்சராக பொறுப்பேற்று பணியாற்றி கொண்டிருக்கிற காலகட்டத்தில் மீண்டும் இன்றைக்கு இரண்டாவது முறையாக அமைச்சராக பொறுப்பேற்று பணியாற்றுகின்ற ஒரு வாய்ப்பை வழங்கியதில் உங்களுக்கும் பெரும் பங்கு இருக்கிறது என்பது இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்ற இங்கே பேசிய அனைவரும் இன்றைய சூழ்நிலை பற்றி, அரசியல் சூழ்நிலை, குறிப்பாக ஒன்றிய அரசு எந்த அளவுக்கு வஞ்சிக்கிறது, அதுவும் குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டில் இன்றைக்கு பிரதமராக பொறுப்பேற்ற திரு மோடி அவர்கள் நமக்கு தர வேண்டிய நிதி ஆதாரத்தை சரியாக வழங்குவதில்லை. வெள்ள நிவாரண நிதி என்கிற வகையில, வறட்சி நிவாரண நிதி என்கிற வகையில தொகை வேண்டும் என்று அனுப்பினால் அதற்கு எந்தவித தொகையும் வழங்குவதில்லை. என்றைக்கும் இடையில தடையாக இருந்ததில்லை. எனவே அந்த வகையில் இன்றைக்கு தொடர்ந்து அந்த போராட்டங்கள் நடைபெற்று அந்த போராட்டத்தை தன்னுடைய இன்னுயிரை மாய்த்து கொண்ட மண் இந்த மண் தமிழ்நாடு. எனவே அப்படி பேரறிஞர் அண்ணா அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது கூட அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசு குறிப்பாக நாடாளுமன்றத்துடைய மைய மண்டபத்தில் இருந்து இருகரத்தையும் உயர்த்தி, இருகரங்களையும் உயர்த்தி, தயவு செய்து பிற மொழியை, குறிப்பாக இந்தி மொழியை தமிழ்நாட்டை திணிக்காதீர்கள், மற்ற மாநில மக்கள் விரும்புகிறவரை அந்த மாநிலத்தில் மக்கள் மீது திணிக்காது என்று கேட்டுக்கொண்டார். அதனால் இன்றைக்கு உடன்பாடு ஏற்பட்டு இரு மொழிகள், ஆங்கிலம் பொது மொழியாகவும் அதே போல் அந்தந்த மக்கள் தாய்மொழி அந்த மாநிலத்துடைய மொழியாகவும் அங்கீகரிக்கப்பட்ட மொழியாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மொழியாகவும் இருக்கும் என்று உத்தரவாதம் தரப்பட்டது. ஆனால் இடையிடையே இதை மீறுகிற சூழ்நிலை. எனவே அந்த வகையில இன்றைக்கு மீண்டும் அது அந்த பணி துவங்கி இருக்கிறது. அதைத்தான் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் இன்றைக்கு கண்டித்திருக்கின்றார்கள். அனைத்து கட்சி கூட்டத்தையும் போட்டு இன்றைக்கு தொகுதி வரைமுறை கூட குறைகிறது என்கிற வகையில தொகுதியை குறைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. 39 நாடாளுமன்ற தொகுதி இருக்கிறது என்று சொன்னால் வைத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மேற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் துறை தமிழரசு அவர்களே, தாராபுரம் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அவர்களே, குளத்துப்பாளையம் பேரூர் கழக செயலாளர் திரு கே கே துரைசாமி அவர்களே, மூலனூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு பழனிசாமி அவர்களே, திரு சுரேஷ் அவர்களே, சின்னக்காம்பாளையம் பேரூர் கழக செயலாளர் திரு பன்னீர்செல்வம் அவர்களே, ருத்ராவதி பேரூர் கழக செயலாளர் திரு அன்பரசு அவர்களே, இந்த நிகழ்ச்சியில நீங்க எனக்கு பின்னால் சிறப்பு தலைவர்களே, பேரூராட்சி மன்றத்தினுடைய உறுப்பினர்களே, மற்ற ஏனைய உள்ளாட்சி அமைப்பின் கிராமப்புற பகுதி உள்ளாட்சி அமைப்பினுடைய முன்னாள் மக்கள் பிரதிநிதிகளே, இங்கே திரளாக குழுமியிருக்கின்ற பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த வட்ட கடந்த காலத்தில் குறிப்பாக 96ஆம் ஆண்டு, அதே போல 2001ஆம் ஆண்டு, 2006ஆம் ஆண்டு என்கிற வகையில் 3 முறை இந்த தொகுதியில வேட்பாளராக இருந்த பொழுது வெற்றி பெறச் செய்து சட்டமன்ற உறுப்பினராகவும்.
சட்டமன்ற தொகுதியினுடைய பார்வையாளர் கணேஷ் அவர்களே, அண்ணன் முத்துக்குமார் அவர்களே.